Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலேருந்து பெண்களுக்கு முக்கிய அறிவிப்புகளாக மூணு புதிய மாற்றங்களை பற்றி தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் எந்தெந்த செயல்பாட்டின் கீழே வந்து செயல்படுது, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன கிரைட்டீரியா கீழே வந்து செயல்படுது அப்படின்றத ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும், புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கான இன்ஃபர்மேஷனை தான் வந்து இன்றைக்கி வந்து இருக்க போகுது. கூடுதலாக வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட், பணம் வந்து ரெகுலராக வந்து வாங்குறவங்க கண்டிப்பாக வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு வீடியோவில் சென்டரில் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஏன் சொல்கிறேன்னா, வீடியோவை வந்து நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணீங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணதுனால நிறைய இன்ஃபர்மேஷன் தவற விட்டுறீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லை அப்படின்றதுனால ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணீங்க. அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போவே இந்த வீடியோ விட்டு வந்து வெளியே போயிடலாம். நீங்கள் வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து தவற விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். ஒரு சிலவங்க கஷ்டமாக தான் இருக்கும், பதினெட்டு நிமிஷம் பதினாறு நிமிஷம், அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வந்து வீடியோ போடுறீங்க, எப்படி வந்து ஸ்கிப் பண்ணாத பார்க்குறது அப்படின்னு. உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் தேவைன்னா நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து பார்க்குற மாதிரி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து குறிப்பாக இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன், இந்த திட்டத்தின் மூலியம் பயனடைகிறவங்க எல்லாருமே வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணவங்களாம் வந்து இருப்பாங்க கண்டிப்பாக. அதன் மூலியமாக நிறைய பேர் வந்து பணம் பெற்றிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் இந்த ஸ்கீம் மூலியமாக பயனடைஞ்சு நிறைய பேர் மாதம் ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் தொடர்ச்சியாக வந்து பெற்றுன்னு வராங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய அப்டேட் எல்லாமே தொடர்ச்சியாக வந்து போட்டுன்னு வரோம். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை பற்றி விரிவான தகவல், விரிவான இன்ஃபர்மேஷன் எல்லாமே, இந்த திட்டம் வந்து எப்படி வந்து செயல்படுது, எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, இப்போ வந்து எப்படி செயல்பட்டுன்னு வருது, வரக்கூடிய காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சிறப்பாக வந்து செயல்படுமா, வாக்குறுதிகளாக வந்து என்ன கொடுக்க போகிறாங்க, என்னென்ன அப்டேட்லாம் இதுக்கப்புறம் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பேச போகிறோம். முக்கியமாக வீடியோவில் லாஸ்ட்டில் ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இருக்குது, அதுவும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தை பொறுத்த அளவுக்கு வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வீடியோ வந்து போட்டுன்னு வரோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் தான் மேல்முறையீடு மறுபடியும் அது மட்டும் இல்லாமல் புதிய விண்ணப்பமும் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து மேல்முறையீடுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கான உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. அதே போல் நிறைய பேர் அப்ளை பண்ணி இப்போ வரைக்கும் கூடுதலாக பதினேழு லட்சம் பேர் வந்து இந்த ரூபாய் ஆயிரம் பெற்றுன்னு வரீங்க. மொத்தமாக வந்து ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் வந்து இந்த தொகையை வந்து பெற்றுன்னு வரீங்க. மேலும் புதுசாக வந்து ரேஷன் அட்டை வாங்கினவங்க, இப்போ வந்து திருமணமானவங்க எல்லாருமே வந்து இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து கேட்டுன்னு வரீங்க. அவங்களுக்கான அப்டேட் எல்லாமே தொடர்ச்சியாக பார்த்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து எப்படி வந்து செயல்படுது, என்னென்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிங்க.
இன்றைய சூழ்நிலையில் நிதி சுதந்திரம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவே வந்து இருக்குது. அதனால தான் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்ததாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதிலும் இல்லத்தரசிகள் அன்றாட செலவுக்கு கூட பிறரை சார்ந்தே இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால தான் குறிப்பாக வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுது. எனவே இத்தகைய சூழ்நிலையை போக்க பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த, வாழ்க்கை தரத்தையும் உயர்த்த, முக்கியமாக வந்து நோட் பண்ணுங்க, பெண்களின் வாழ்வாதாரத்தையும் உயர்த்த, அது மட்டும் இல்லாமல் பெண்களின் மேம்பாட்டை வாழ்க்கையான தரத்தை உயர்த்த அப்படின்றதுக்காக தான் சமூகத்தின் சுயமரியாதையோட வந்து வாழ்வதற்கும் வழிவகுக்கும் கொடுப்பதற்காக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தது தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம், அதாவது முக்கியமாக வந்து தேவையான டாக்குமெண்ட் குடும்ப அட்டை. குடும்ப அட்டையில் நீங்கள் குடும்ப தலைவியாக வந்து கருதப்படுவீங்க. அந்த குடும்ப தலைவியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் முக்கியமாக அவங்க கொடுத்துக்கிற கிரைட்டீரியாவில் நீங்கள் எலிஜிபிள் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது மு க ஸ்டாலின் ஸ்டாலினின் ஏழு உறுதிமொழிகள் அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பேரில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு வாக்குறுதிகளாக அறிவித்திருந்தார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே வந்து வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற நோக்கத்தோட திமுக அரசு வந்து இந்த வாக்குறுதிகளை வந்து கொடுத்தாங்க. அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும், உரிமை தொகையாக குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதையும் தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி அளித்திருந்தாலும், ஆனால் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகே தான் இந்த திட்டத்தில் மகளிர்களுக்கு தகுதியானவர்கள் மட்டும்தான் வந்து வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற சட்டசபையில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் வந்து நிறைய பேர் வந்து அதிருப்தியும் வந்து ஆயிருந்தாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தகுதியான மகளிர்களுக்கு மட்டுமே உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத வந்து திமுக அரசு வந்து அப்போ இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து சட்டமன்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா கடும் அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியது. தகுதியானவர்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற அச்சத்தையும் வந்து ஏற்படுத்தியது. மேலும் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சிறப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழ்நாடு அரசால் பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முக்கியமாக வந்து தொடங்கப்பட்டிருந்தது. பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் இந்த திட்டம் வந்து முதல் முதல் அமலுக்கு வந்தது. முதலில் அமலுக்கு வந்தபோது சமூக நலத்திட்டத்தின் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் நினைவாக கலைஞர் அப்படின்ற பெயர் மூலியமா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கான பெயர் வந்து தெரியாத வந்துருக்கீங்க. மகளிர் உரிமை குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு வந்து தெரிஞ்சு வரீங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட முயிர் முது பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். முழு பெயர் பெயர் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சூட்டியதுக்கப்புறம் நாட்டிலேயே முதன் முறையாக, குறிப்பாக வந்து நோட் பண்ண வேண்டியது, நாட்டிலேயே முதன்முறையாக மகளிர் உரிமை திட்டத்தை தொடங்கியது தமிழ்நாடு அரசு தான் என்ற பெருமதையும் இந்த திட்டத்துக்கு உண்டு அப்படின்றத முதலமைச்சர் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இதன் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் பணம் வரும் அப்படின்ற ஆவலுடன் வந்து எதிர்பார்த்திருந்தாங்க. முக்கியமாக இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வழங்கும் முகாம்கள் இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது. அதாவது பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு கிராமப்புறங்களில் எல்லா தாலுக்காலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாடு முழுக்கும் வந்து நடைபெற்றிருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த முகாமில் சுமார் ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் இல்லத்தரசிகள் விண்ணப்பித்திருந்தார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல் கட்டமாக ஒன்று புள்ளி அறுபத்தி ஐந்து கோடி பயனாளிகள் தகுதியானவர்கள் என தேர்வு செய்யப்பட்டது. பின்னர் பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மா மூணாம் தேதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் தொகை மகளிர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்தது. முதல் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஆறு லட்சம் பேருக்கு தான் வந்து தமிழ்நாடு அரசு டெபாசிட் வந்து ரூபாய் ஆயிரம் செய்திருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பிய விண்ணப்பதாரர்கள் குடும்ப தலைவியாக இருக்க வேண்டும் அப்படின்ற கிரைட்டீரியா வந்து கொடுத்துருந்தாங்க. குடும்ப தலைவி, அதாவது வந்து உங்களுடைய கணவன் வந்து குடும்ப தலைவராக இருந்தாலும் ரேஷன் கார்டில் வந்து இருந்தாலும் அவங்களுடைய மனைவி இருந்தாங்கன்னா அவங்க குடும்ப தலைவியாக கருதப்படுவாங்க. இல்லை இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்த பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க குடும்ப தலைவியாக கருதப்பட்டு இருந்தாவே போதுமானது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மேலும் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்குள் இருக்க வேண்டும் அப்படின்ற கிரைட்டீரியாவும் எலிஜிபிலிட்டியும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஐந்து ஏக்கராவுக்கு மேல் நஞ்சை நிலமும் அல்லது பத்து ஏக்கராவுக்கு மேல் புஞ்சை நிலம் வைத்திருக்க கூடாது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதே புஞ்சை நிலம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து ஏக்கராவுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்காது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆண்டுக்கு, அதாவது வீட்டு உபயோகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு பயன்பாட்டுக்கு மின்சாரத்தின் அளவு மூணாயிரத்தி ஆறு யூனிட்டுக்கு மேல் இருக்கக்கூடாது அப்படின்ற கிரைட்டீரியா வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு கிரைட்டீரியாவுக்கு மேலே வந்து கொடுத்துருந்தாங்க எலிஜிபிலிட்டி ஆகிறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து முகாமில் வந்து இது போல் விண்ணப்பம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விண்ணப்ப படிவம் அப்படின்னு வந்து கொடுத்து இந்த விண்ணப்ப படிவத்தை கொடுத்து பூர்த்தி செய்ய சொல்லியிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். கூடுதலாக வந்து இதில் எடுத்து வர வேண்டிய ஆவணம், முகாம்களில் எடுத்து வர வேண்டிய ஆவணம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி குறிப்பாக வந்து ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம், இந்த நாலு ஆவணங்களை முக்கியமாக வந்து குடும்ப தலைவியில் வந்து எடுத்துன்னு வர சொல்லியிருந்தாங்க முகாமுக்கு. அதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்களே வந்து பூர்த்தி செய்யலாம் அப்படின்னு வந்து கூடுதலாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் எண், பெயர், குடும்ப அட்டை எண், திருமணமானவர்களா ஆகாதவர்களா, அது மட்டும் இல்லாமல் தொலைபேசி எண், முக்கியமாக வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பர், அடுத்தது சொந்த வீட்டில் இருக்கிறீங்களா வாடகை வீட்டில் இருக்கிறீங்களா, எந்த மாவட்டம், தற்போதைய இணைப்பு மின் இணைப்பு வந்து என்ன, மின்சார பயன்பாட்டினோட மின் இணைப்பு என்ன என்ன, வங்கியின் பெயர் என்ன, வங்கி கிளையின் பெயர் என்ன, வங்கி கணக்கு எண் அப்படின்ற எண் வந்து என்ன அப்படின்ற ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷன் வந்து கேட்கப்பட்டிருந்தது. கூடுதலாக உங்கள் குடும்பத்தில் வந்து எந்தெந்த உறுப்பினர்கள் வந்து எத்தனை பேர் வந்து இருக்கிறீங்க, யார் யார் வந்து அரசு உத்தியோகத்தில் வந்து இருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் வந்து வருமானம் வந்து ஏற்றுறீங்க, யார் யாரெல்லாம் கல்லூரி படிப்பை வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற பல்வேறு கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ணப்ப படிவில் வந்து கேட்கப்பட்டு அதை ஃபுல்லாக வந்து பூர்த்தி செய்யப்பட்டு தன்னார்வலர் மூலியமாக வந்து பதிவும் வந்து ஏற்றிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த தன்னார்வலர் ஃபுல்லாக சப்மிட் பண்ணதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து தகுதியானவங்களோ அவங்க வந்து வீட்டுக்கே வந்து பரிசீலனை வெரிஃபிகேஷன் அப்படின்ற பேரில் விஏஓ, விஏஓ அசிஸ்டன்ட், மணிகார், வருவாய் கோட்டாட்சியர் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆய்வுகள்லாம் வந்து செய்யப்பட்டு யார் யாரெல்லாம் ஏழ்மையான குடும்பம் தகுதியானவர்களோ வந்து அவங்களாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு கரெக்டாக வந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா முதல் தவணையாக வந்து ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு வந்து செலுத்தப்பட்டிருந்ததாக வந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் பணம் ஏறத்தை பொறுத்த அளவுக்கு மாதம் பதினைந்தாம் தேதி ஆனால் கரெக்டாக வந்து ரூபாய் ஆயிரம் அவங்க கொடுக்கப்பட்ட வங்கி கணக்கு அல்லது ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கு மூலியமா டிபிடி டிரான்ஸ்ஃபர் மூலியமா கலைஞர் மகளிர் அப்படின்ற இது போல் எஸ்எம்எஸ் வந்து ரூபாய் ஆயிரம் மாதம் மாதம் வந்து கரெக்டாக வந்து கிரெடிட் ஆகிடும். இதை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் டிபிடி டிரான்ஸ்ஃபர் மூலியமாக தான் பணம் வந்து சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுக்கும்போது வேறு வேறு ஒரு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு ஆதார் கார்டில் என்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்கோ அதில் மெஜாரிட்டியே வந்து பணம் வந்து கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து உங்களுடைய ஆதார் கார்டும் பேங்க் புக்கும் கரெக்டாக வந்து இருந்ததுன்னா பணம் யாருக்கும் ஸ்டாப் ஆகாத வந்து இருந்திருக்கும். மேலும் வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து வராத போயிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு கோடியே அறுபத்தைந்து லட்சம் பேர் அப்ளை பண்ணதில் ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு தான் வந்து பணம் வந்து பெறப்பட்டிருந்தது, அனுப்பப்பட்டிருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து மீதி யார் யாரெல்லாம் வந்து தகுதியானவங்களை கருதுறீங்களோ, யாரெல்லாம் விடுபட்டிருக்காங்களோ அவங்க மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற வாய்ப்பும் தமிழ்நாடு அரசு திரும்ப வந்து கொடுத்துருந்தாங்க. அதன் மூலியமா நிறைய பேர் இ சேவை மூலியமா மேல்முறையீடு வந்து செய்திருந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து பணம் வந்து மறுபடியும் வந்து செலுத்தியிருந்தாங்க அப்படின்னு நமக்கு தகவலும் வந்து கிடைச்சிருந்தது. அவங்களுக்கும் வந்து ஒரு ரூபா கிரெடிட்டட் எஸ்எம்எஸ் வந்து அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி CM அனுப்புறது போல எஸ்எம்எஸ் வந்து ரூபாய் ஆயிரம் அப்படின்ற கிரெடிட்டட் மெசேஜ் வந்தது. அதன் மூலயமா நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருந்தாங்க. இது குறுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ரேஷன் அட்டை வாங்கினவங்க திரும்ப வந்து இந்த திட்டத்துக்காகவே முக்கியமாக வந்து புதுசாக குடும்ப அட்டை வந்து அப்ளை பண்ணவங்க எல்லாருமே வந்து பணம் வராத வந்து இருந்தது அப்படின்ற தகவலையும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதன் மூலியமா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எலெக்ஷனை முன்னிட்டு முன்கூட்டியே இப்போ நாலு மாதத்துக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலியமா வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் திரும்ப வந்து ரீ அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. புதுசாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன் மூலியமா நிறைய வீடியோ நம்ம சேனல்லே வந்து போட்டிருந்தோம். ஒரு ஒரு கிராமத்திலும் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் முகாம்கள் மேலே வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணி இப்போ வந்து ரீசனாக பதினேழு லட்சம் பெண்கள் வந்து அதில் வந்து தகுதியானவங்களாக வந்து கருதி பணம் வந்து பெற்றுன்னு வராங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தம் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் வரைக்கும் ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் ஆயிரம் தொடர்ச்சியாக வந்து பெற்றுன்னு வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் குறிப்பாக நிறைய பேருக்கு நடுவில் வந்து பணம் வந்து ஸ்டாப் ஆகும். ஏன் காரணத்தினாலனா ஒரு ஒரு தரவுகளும் வந்து அரசு வந்து சரி பார்த்துன்னு வராங்க, தரவுகளை வந்து செக் பண்ண வராங்க. அவங்க கொடுத்துக்கிற க்ரைட்டீரியா நீங்கள் நடுவில் மீறும் பட்சத்தில் உங்களுக்கு பணம் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணி கரெக்டாக வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது குறிப்பாக வந்து பாயிண்ட்டாக வந்து சொல்லணும்னா நடுவில் வந்து ஸ்டாப் ஆகிறவங்க நிறைய பேர் வந்து அவங்க கொடுத்துக்கிற க்ரைட்டீரியாவை மீறும் பட்சத்தில் அவங்க வந்து அதுக்கான இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சுக்கின்னு பணம் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது தரவுகளை செக் பண்ணும்போது. இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ அதுக்கு முன்னாடி வீடியோலாம் வந்து நம்ம ஏன் வந்து நடுவில் வந்து பணம் ஸ்டாப் ஆகுது, அது திரும்ப வர்றதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து பண்ணணும் அப்படின்றத பழைய வீடியோவில் கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதனால தான் ஸ்கிப் பண்ணாத வந்து பாருங்கள், முக்கியமான பாயிண்ட்லாம் வந்து நடுவில் வந்து சொல்லுவேன் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போ மேலும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணவங்கள நிறைய பேருக்கு வந்து வராத வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேருக்கு மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணி, அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் பேருக்கு மேலே வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் பதினேழு லட்சம் பேருக்கு தான் வந்து வந்திருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் மீதி இருக்கிறவங்க தகுதியானவங்க கருதாங்கன்னா கண்டிப்பாக மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா W W dot K M U T dot T N dot G O V dot in அப்படின்ற அஃபிஷியல் government வெப்சைட், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட ஆயிரம் ரூபாய் பெறக்கூடிய அஃபிஷியல் வெப்சைட் மூலியமாகவே நீங்கள் மேல்முறையீடு செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த மேல்முறையீடும் எப்படி வந்து ஆன்லைனில் நீங்கள் உங்கள் மொபைல் மூலியமாவோ இல்லை இ சேவை மூலியமாவோ இல்லை நெட் சென்டர் மூலியமாக வந்து பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருக்கோம். நம்ம சேனலில் பழைய வீடியோலாம் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மேல்முறையீடு அப்படின்ற ரீசன்ட் வீடியோவில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிய வரும். நீங்கள் மொபைலில் ஈஸியாக மேல்முறையீடு செய்யலாம். உங்களுக்கு அது வருவாய் கோட்டாட்சியருக்கு திரும்ப வந்து அந்த அப்ளிகேஷன் போயிட்டு நீங்கள் தகுதியானவங்களாக வந்து கருதி கலாய்வெல்லாம் வந்து முடிந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த மா அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து ரூபாய் ஆயிரம் வர்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. முக்கியமாக யார் யாரெல்லாம் வந்து மேல்முறையீடு செய்ய இருக்கீங்களோ இப்போ கூட ஆன்லைனில் போர்ட்டல் ஓப்பனில் தான் வந்துருக்குது. கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். மேலும் நிறைய பேர் வந்து கேட்டுன்னு வரது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. அதிமுக அரசு இரண்டாயிரம் ரூபாய் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் வந்து தரப்போகிறதா வாக்குறுதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. திமுக அரசு திரும்ப வந்தால் இந்த திட்டத்தை வந்து உயர்த்தி தருவாங்களா அப்படின்னு வந்து கேட்டுன்னு வராங்க. உரிமை தொகை உயரும் அப்படின்றத முதலமைச்சரே ஏற்கனவே வந்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு நிகழ்ச்சியில் இரண்டாம் கட்டமாக இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கும்போது வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அரசு வாக்குறுதிகள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை உயர்த்தும் கட்டாயத்தில் வந்து வாக்குறுதிகளை கொடுக்கும் கட்டாயத்தில் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக உயர்வதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. எப்படின்னா ரூபாய் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லை இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட புதுச்சேரி போல வந்து உயர்த்தி தரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அது வரக்கூடிய அப்டேட்டில் நம்ம டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணணும். இந்த தொகை உயர்வது சம்மந்தமாக நேற்று வீடியோவில் டீட்டெயிலாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து தெரிய வந்திருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. தலைநிமிரும் தமிழ்நாட்டு பெண்களுக்கு உயர்ந்து நடைபோட நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டை திட்டம் உயரும் அப்படின்னு வந்து முதலமைச்சரே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். சட்டமன்ற தேர்தல் விரைவில் வந்து அறிவிக்கப்பட உள்ள நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அல்லது இரண்டாயிரம் ரூபாய் அதிகரிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாகவும் வந்து கூறப்படுகிறது.
அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஏற்கனவே வந்து ஒரு ஆர்டிக்கலில். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் புதுச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டிலும் உயர்த்தப்படும் என்று மக்கள் வந்து கடும் எதிர்பார்ப்போட வந்து செயல்பட்டு வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக வந்து திமுக தரப்புல இருந்து வாக்குறுதிகளாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை எலெக்ஷனுக்கு முன்னாடி, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லை இரண்டாயிரம் ரூபாய் வந்து உயர்த்ததுக்கான ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லை இரண்டாயிரம் ரூபாய் வந்து உயர்த்ததுக்கான வாய்ப்பு வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அரசியல் வட்டாரங்கள் தரப்புல இருந்தும் நமக்கு வந்து அரசு வட்டாரங்கள் தரப்புல வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் அஃபிஷியலாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனல்லே கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணும். அதுக்கு வந்து என்னென்ன ப்ராசஸ் கூடுதலாக வந்து சொல்கிறாங்க அரசு அப்படின்றதையும் வந்து நம்ம கேட்டு டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணும். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓஏபி பென்ஷன் வாங்குற நிறைய பேருக்கு வந்து திரும்ப வந்து அமௌண்ட் வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆர்டர் வாங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஏபி பணத்துக்காக விதவை பென்ஷனுக்காக ஆர்டர் காப்பி வாங்கி இரண்டு வருடம் ஆனவங்களுக்கு இப்போ ரீசனாக வந்து பணம் வந்து தொகை வந்து கொடுக்கப்பட்டுன்னு வராங்க. அக்கௌண்ட்டில் வந்து ஏறின்னு வருது. ஒரு சிலவங்க அக்கௌண்ட் கொடுக்காதவங்க கிட்டத்தட்ட மணி ஆர்டர் மூலயமா வந்து பணம் அனுப்பப்படுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் வந்து பெற்றுள்ளது அப்படின்றது நம்ம குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக சூப்பரான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவு செய்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ள தகவலாக வந்து அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறது மூலயமா எவ்வளோ வந்து இது டைம் ஆகுதோ அதே போல் நீங்கள் ஒரே ஒரு செகண்ட் மூலியமாக ஷேர் பண்ணிங்கன்னா இந்த எஃபர்ட் ஃபுல்லாக இன்னொன்று ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து அமையும். அதனால் தயவு செய்து உங்கள் குரூப் அண்ட் ஃபேமிலிக்கு இதை வந்து தயவு செய்து வந்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து தெரியாதவங்களுக்கு நீங்களே கூட வந்து எடுத்து வந்து கண்டிப்பாக வந்து சொல்லலாம். இல்லை வந்து உங்களுடைய வில்லேஜோட குரூப்பு இல்லை வந்து ஊரோட குரூப் இருந்ததுன்னா அதில் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக வந்து முக்கியமான தகவல், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருந்தது, இந்த ஸ்கீம் மூலியமாக வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து மற்ற சேனல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம், இல்லை ஒரு சில சேனல்லாம் நீங்கள் விசிட் பண்ணியிருக்கலாம். ஆனால் முக்கியமாக வந்து எந்த ஒரு சேனலையும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்குற கேள்விக்கு உடனடியாக வந்து ரிப்ளை பண்ண மாட்டாங்க. எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ண மாட்டாங்க. நம்ம சேனலில் மட்டும் தான் உடனடியாக கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணும். அதை பழைய வீடியோ ஃபுல்லாக வந்து நீங்கள் போய் செக் பண்ணி கூட வந்து பார்த்துக்கலாம். மேலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும், எந்த ஸ்கீம் சம்மந்தமாக சந்தேகம் இருந்தாலும், இல்லை இந்த ஸ்கீம் சம்மந்தமாக சந்தேகம் இருந்தாலும் உடனடியாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நாங்கள் உடனடியாக ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.